ஓம் சாந்தி. பி கே சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சங்கமயுகம் நம் அனைவருக்காகவும் உயர்ந்த அதிர்ஷ்டத்தினை கொண்டு வந்திருக்கிறது. நமது உயர்ந்த மனநிலையின் மூலமாகவே உயர்ந்த அதிர்ஷ்டமானது உருவாக்கப்படுகின்றது. எந்தளவிற்கு நாம் ஆத்ம அபிமானிகளாக ஆகிக்கொண்டே செல்வோமோ நமது சித்தம் குளிர்ச்சியடைந்துவிடும், கர்மேந்திரியங்கள் குளிர்ச்சியடைந்துவிடும். கர்மேந்திரியங்களில் இருக்கக்கூடிய குற்றத்தன்மை அனைத்தும் அழிந்துவிடும். நாம் ஆத்ம அபிமானிகளாக ஆவதற்காக மிக நன்றாக பயிற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் நாம் இந்த பூமிக்கு வந்தபோது ஆத்மாக்களாகவே இருந்தோம். மேலும் இப்போது வீட்டிற்கு செல்லும் போதும் ஆத்மாவாகித்தான் செல்ல வேண்டும். ஆனால் நாம் வரும்போது நிறைந்தவர்களாக இருந்தோம். இப்போது வெறுமையாகிவிட்டோம். மீண்டும் நாம் நிரப்பிக் கொண்டு செல்ல வேண்டும். உயர்ந்த அதிர்ஷ்டத்தின் பொக்கிஷத்தினை கூடவே எடுத்துச் செல்ல வேண்டும். எனவே நாம் ஆத்மாபிமானியாக ஆவதற்கான முதன்மையான பயிற்சியை மேற்கொள்வோம். மனிதர் ஆத்ம உணர்வை அடைந்தால்தான் நல்ல யோக நிலையில் நிலைத்திருக்க முடியும். மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் இவ்வுடலில் அவதரித்திருக்கிறேன். இந்த உடல் தனிப்பட்டதாகும். முற்றிலும் தனிப்பட்ட தன்மையின் தெளிவான அனுபவம் இருக்க வேண்டும். இந்த உடல் வேறு, நான் வேறு. இந்த உடல் வாகனமாகும். இதனை செலுத்தும் வாகன ஓட்டி ஆத்மா நான். நான் இதன் எஜமானனாவேன். இவ்வாறு நினைப்பதன் கூடவே ஆத்மாவின் உண்மையான குணங்களை நினைப்போம். சிந்தனை செய்வது மட்டுமல்லாமல் அதனை ஏற்றுக்கொள்வோம். இதுவே அனைத்திலும் முக்கியமான விஷயமாகும். இதன் மூலம் மிகப்பெரிய தாரணைகளை கடைபிடிக்க முடியும். இந்த தாரணைகளை கடைபிடிக்க விரும்பினாலும் முடியாமல் உலகத்தவர் அலைந்து திரிகிறார்கள். சிலரோ செல்வத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சிலரோ உறவுகளின் பற்றுதலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஆத்மாவாகிய நான் சுகத்தின் சொரூபமாவேன், அமைதியின் சொரூபமாவேன், தூய்மையின் சொரூபமாவேன், சக்தி சொரூபமாவேன். முக்கியமாக இந்த நான்கு தாரணைகளின் மீது கவனம் செலுத்துவோம். நான் சுகம் மற்றும் அமைதியால் நிறைந்திருக்கின்றேன். நான் அன்பு, சக்தி மற்றும் தூய்மை தன்மை ஆகியவற்றாலும் நிறைந்திருக்கின்றேன். இதனை ஏற்றுக்கொள்வோம். சுகமும் அமைதியும் எனது இயல்பான சுபாவமாகும். அதனால்தான் நாம் மிகவும் சுகமாக இருக்க விரும்புகிறோம். அதனால்தான் நாம் ஸ்தூலமாகவும் சூக்ஷ்மமாகவும் அமைதியை மிகவும் விரும்புகிறோம். எனவே நாம் சுகத்தையும் அமைதியையும் நமது இயல்பாக மாற்ற வேண்டும். இவற்றை பிறரது ஆதாரத்தில் வைக்கக்கூடாது.
பிறர் நடந்து கொள்ளும் விதத்தை பொறுத்து நாம் சுகம் மற்றும் துக்கத்தை அனுபவம் செய்யக்கூடாது. யாரது நடவடிக்கைகளும் நமது மன அமைதியை பறித்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட பலவீனமான ஆத்மாவாக நாம் இருக்கக்கூடாது. ஏனென்றால் நாம் சுயம் மிகுந்த சக்தி வாய்ந்தவராவோம், மாஸ்டர் சர்வசக்திவானாவோம். எனவே நமது ஒவ்வொரு தாரணைகளையும் முதலில் மனதில் ஏற்றுக்கொள்வோம். இவற்றிற்கு புறம்பான விஷயங்களை மனதிலேயே ரிஜெக்ட் செய்து விடுவோம். இது எனது சுபாவமே அல்ல. எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் நாம் ஆத்ம உணர்வில் நிலைத்திருப்போம். மேலும் பிறரை கூட ஆன்மீக பார்வையில் பார்ப்போம். ஏனென்றால் பிறரையும் ஆத்மாக்களாக பார்க்கும்போது நமது அநேக வீணான எண்ணங்கள் முடிவடைந்து விடுகின்றன. பிறரை ஆத்மாக்களாக பார்க்கும்போது நமது மன ஒருமுகப்பாடு அதிகரிக்கின்றது. அனைத்திலும் பெரிய விஷயம் என்னவென்றால், பிறரை ஆத்மாக்களாக பார்ப்பது என்றாலே அவர்களுக்கு நல்ல அதிர்வலைகளை பரப்புவதாகும். பிறரை ஆத்மாக்களாக பார்த்து கொண்டே இருப்போமானால் நமது நல்ல அதிர்வலைகள், சுப பாவனைகளின் அதிர்வலைகள் அவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எனவே இன்று முழு நாளும் மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் இவ்வுடலில் அவதரித்திருக்கின்றேன். எனது சுய தர்மமோ அமைதி மற்றும் தூய்மைத்தன்மையாகும். நான் இந்த உலகில் அமைதி மற்றும் தூய்மைத்தன்மையை படைக்க வேண்டும். அதற்காகவே இவ்வுலகில் நான் அவதரித்திருக்கின்றேன். மேலும் யாரை பார்த்தாலும் ஆன்மீக பார்வையில் பார்ப்போம். சிறிது நேரத்திற்காக அனைவரையும் ஆத்மாக்களாக காண்போம். நாலா புறங்களிலும் என்னை சுற்றி கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். ஜொலிக்கும் நட்சத்திரங்களாக தென்படுகிறார்கள். இப்போது நாம் அனைவரும் வீட்டிற்கு திரும்பிச் செல்ல வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு மணி நேரத்திலும் பயிற்சி செய்வோம்.